Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம meal maker gravy ங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். குழம்பு மாதிரி வச்சோம் அப்படின்னா சாதத்தோட, இட்லி, தோசை, சப்பாத்தியோட எல்லாத்தோடையும் சாப்பிட அருமையாக இருக்குங்க. அதுக்கு இப்போ நான் மீல் மேக்கரை நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு பிழிஞ்சு இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா பெருசு பெருசாக தெரியும் குழம்புல. அதனால் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து தூள் வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன் 4 ஸ்பூனு. இந்த குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் வத்தல் தூள் எடுத்துக்கோங்க, 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் எடுத்துக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடியை பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த சின்ன ஸ்பூனுக்கு டீஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. 2 பெரிய தக்காளியை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது தேங்காவோடு அரைக்கணுங்க. தேங்காய் வந்து ஒரு பெரிய சில்லு எடுத்துக்கிட்டேன், ஒரு 5-6 முந்திரி எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். முந்திரி வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. முந்திரி போடுறப்போ அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு சோம்பு, கொஞ்சம் அன்னாச்சிப்பூ, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, இது லாஸ்ட்டில் போடுறதுக்காக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுதான் எதுக்கு தேவையான பொருளுங்க. நம்ம இந்த குழம்ப குக்கர்லேயே பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. நான் குக்கரில் நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றி வச்சுருக்கேங்க. நல்லெண்ணெய் சூடானோடனே 2 பட்டை, கிராம்பு, அந்த மசாலாலாம் எடுத்து வச்சோம்ல அதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சமும் போட்டு இதெல்லாம் மசாலா பொரியட்டுங்க. கறிவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே தாளிச்சிடலாம், ஏன்னா நம்ம குக்கரில் விசில் வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இந்த குழம்பு செஞ்சிடலாங்க. தாளிப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை பல்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா நைஸாக அரைக்க வேண்டாம், பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த குழம்பு கட்டிப்பட்டு நல்லா வருங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு இதுக்கு நிறைய சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு அளவு தான் போட்டிருக்கேன். இந்த இஞ்சி பூண்டை நல்லா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பெரிய தக்காளியாக 2 தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த கொத்தமல்லி புதினா போட்டு வதக்கிறப்போ நமக்கு அந்த குழம்பு மணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் கொத்தமல்லியும் புதினாவையும் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி அரைச்சி வச்ச தக்காளியும் போட்டு நல்லா வதங்கி வரட்டும். இந்த வதக்குறதுல தாங்க நமக்கு குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் தக்காளி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் நான் போடுறேங்க. ஏன்னா நான் மீல் மேக்கர் அந்த அளவு எடுத்திருந்தேன், எனக்கு குழம்பு ரொம்ப தேவைப்படும். அதனால் 4 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். உங்கள் குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தூளையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் மீல் மேக்கர், அதையும் போட்டு இந்த மசாலா அந்த மீல் மேக்கரில் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மீல் மேக்கரு சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா ஒரு நிமிஷமாவது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவு கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய், சோம்பு, முந்திரியெலாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா திப்பி திப்பியாக தெரியும் தேங்காய். அதனால் நைஸாக எடுத்து அரைச்சி வச்சதை இதில் ஊற்றி இதையும் கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் நமக்கு மீல் மேக்கரில் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் வைக்கிறப்போ அந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி இந்த குழம்ப செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க, ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கங்க. இப்போ நம்ம தேங்காவையே நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம ஜார் ஏற்கனவே தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அந்த ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்க போகிறதுனால ரொம்ப தண்ணி தேவைப்படாது, அதனால் பார்த்து விட்டுக்கோங்க. குக்கரில் 3 விசில் மட்டும்தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் அந்த குழம்பு மூழ்கிற அளவு, அந்த சோயாலாம் மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி விட்டால் போதுங்க.
ரொம்ப விட்டுட்டிங்கன்னா தண்ணியாயிரும் குழம்பு. இப்போ கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்தால் அருமையான சோயா கிரேவி ரெடிங்க. எல்லா டிஃபனோடையும் சரி சாதத்தோடையும் பசைஞ்சு சாப்பிட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வீடியோ அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு லைக் போடுங்கங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.